ஹலோ மக்களே, 5 தடவை ஐபிஎல் சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணியால் போன ஐபிஎல்ல சைன் பண்ண முடியலை. மும்பை இந்தியன்ஸ் அணியில் டேலண்டான பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தும் போன ஐபிஎல்ல அவங்க ஆரம்பத்துல இருந்து சரிவை சந்திச்சாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் பிளான் பண்ணி அந்த சரிவுல இருந்து மீண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா போட்டிகள்லையும் ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. எம்ஐயோட இந்த ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் அணியில இருக்க வீரர்களும் கேப்டனோட பிளானிங் தான் காரணம்னு விமர்சனங்கள் எழுந்துச்சு. hardik pandya ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கேட்குற அளவுக்கு போயிட்டாரு. அதனால இந்த ஐபிஎல்ல எம்ஐ அணி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல முதல்ல அந்த டீம் சில பிளேயர்ஸை வெளியே அனுப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம். Deepak Chahar, Robin Minz, Mujeeb Ur Rahman, Reece Topley, Jonny Bairstow, Charith Asalanka, Richard Gleeson இவங்க எல்லாரையும் எம்ஐ டீம் ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஐபிஎல்ல எம்ஐ டீம் இவங்களை நம்பி ஏமாந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவங்க யாருமே எந்த மேட்ச்லையும் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணாததால டீம் ரொம்ப பெரிய சரிவை சந்திச்சாங்க. அதனால தான் மும்பை இந்தியன்ஸ் அணி இவங்களை வெளியே அனுப்புறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து எம்ஐ டீம் யார் யாரை டார்கெட் பண்ண போறாங்கன்னு நாம இப்போ பார்க்கலாம். Yuzvendra Chahal, Glenn Phillips, Matthew Short, Steve Smith, Shakib Al Hasan, Naveen ul Haq இந்த வீரர்களை மும்பை இந்தியன்ஸ் அணி டார்கெட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணி பிளேயிங் 11 லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. ரோஹித் சர்மாவும் ரியான் ரிக்கல்டனும் ஓப்பனிங் பிளேயர்ஸாக இருப்பாங்க. அடுத்ததா மூணாவது இடத்துல will Jacks இருப்பார். நாலாவது இடத்துல Suryakumar Yadav உம் அஞ்சாவது இடத்துல திலக் வர்மாவும் ஆடுவாங்கன்னு தெரியுது. அடுத்து ஆறாவது இடத்துல Hardik பாண்டியாவும் ஏழாவது இடத்துல நமன்தீரும் விளையாடுவாங்க. எட்டாவது இடத்துல கிளென் பிலிப்ஸ் விளையாடுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது இடத்துல ட்ரெண்ட் போல்ட்டும் 10வது இடத்துல ஜஸ்பிரீத் பும்ராவும் கடைசியா 11வது இடத்துல யுஸ்வேந்திர சஹலும் விளையாட போறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது மட்டும் இல்லாம அணியில அப்பப்ப இம்பாக்ட் பிளேயரா விளையாட 2 பிளேயர்ஸை சேர்த்திருக்காங்க. அவங்க யாருன்னு மேத்யூ ஷார்ட்டும் அஸ்வனி குமார் இவங்க 2 பேரும் இம்பாக்ட் பிளேயர்ஸா டீம்ல இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல எப்பவும் போல டீம் கேப்டனா Hardik பாண்டியாவும் வைஸ் கேப்டனா Suryakumar Yadav உம் இருக்க வாய்ப்பு இருக்கு. போன ஐபிஎல்ல ரோஹித் சர்மா இம்பாக்ட் பிளேயரா இருந்தாரு. இந்த தடவை எப்படின்னு தெரியல. ஏலத்துல மும்பை இந்தியன்ஸ் அணி டார்கெட் பண்ற பிளேயர்ஸை மற்ற டீமும் டார்கெட் பண்ணுவாங்க. இதுல எம்ஐ அணிக்கு எந்த பிளேயர் மாட்ட போறாங்கன்னு தெரியல. இப்ப வெளியாகி இருக்க இந்த லிஸ்ட்டை வச்சு மும்பை இந்தியன்ஸ் அணியில நிறைய மாற்றம் ஏற்பட போறதா தெரியுது. இது எல்லாமே ஐபிஎல் சாம்பியன் ஆகணும்னு எடுக்கிற மாற்றம் தான். இந்த மாற்றம் மும்பை அணிக்கு எவ்வளவு உதவியா இருக்க போகுதுன்னு நாம வரப்போற ஐபிஎல்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நன்றி.